வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்க கௌஷி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கும்புற சுகமான வேண்டிக் கொண்டு இந்த வீடியோ துவங்குறேன். இன்றைக்கு நவராத்திரி நாலாம் நாள் மரக்கறி சாப்பாடு தான். அதுவும் இன்றைக்கு எல்லாருக்கும் பிடிச்ச சோயா மீட் வைக்க போகிறோம். சோயா மீட் வச்சு ஒரு குக்கும்பர் சம்பல் போட்டு பழமை போல ஒரு மரக்கறி சாப்பாடு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல இந்த சேனலை புதுசாக பார்க்க வந்து ப்ளீஸ் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. எஸ் மம்மி வாரன், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஒரு மம்மி இருக்கு, நான் போய் சமைக்க போகிறேன். நீங்களும் அந்த நவராத்திரி நாள் விரத காலத்தில் என்னென்ன சாப்பாடு செய்றீங்க சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எஸ், இந்த சோயா மீட் பேக்கெட் தான் கறி வைக்க போகிறேன். இது ஸ்ரீலங்கா சோயா மீட் பேக்கெட், தமிழ் கடையில் வாங்கினான். இதுக்குள்ளேயே அந்த மசாலாவும் இருக்கு முள்ளுக்கு பேக்கெட் நான் நம்புறேன். நீங்கள் பாருங்க, ப்ராடக்ட் பை ஸ்ரீலங்கா, இலங்கையின் தயாரிப்பு. இப்போ நான் இந்த சோயா மீட்டை ஓப்பன் பண்ணி சுடுதண்ணியில் ஊற வைக்க போகிறேன். பார்த்தீங்களா, சொன்னேன் தானே, இதுக்குள்ளேயே மசாலா பவுடர் இருக்கும், நல்லா இருக்கும் போடக்குள்ள. எங்களை தூளும் போட்டு இதையும் போட்டு வைக்க செம்ம டேஸ்ட்டாக இருப்பார். இப்போ நான் இதை சுடுதண்ணி ஊற்றி ஊற வைக்க போகிறேன். நல்லா கொதிக்க கொதிக்க சுடுதண்ணி. தான் ஸ்பைடர்மேனை செய்கிறத என்ன வீடியோ எடுக்கட்டுமா? திருப்பி திருப்பி என்ன இருக்கா? ஒன் டைம், ஒன் டைம். மாமி எடுக்கிறேன். ஸ்பைடர்மேன் உள்ளுக்குள்ள வச்சுட்டு என்ன செய்யணும்? பிறகு என்ன செய்யணும் ஸ்பைடர்மேனை? ஓ ஓ ஏ, யார் ஸ்பைடர்மேன் இது? எந்த பிள்ளை டாக்கா தெரிகிறான் அம்மாவுக்கு, அம்மாவுக்கு டாக்கா தெரிகிறான் எந்த பிள்ளை. எந்த பிள்ளை இப்போ எடுங்க. இப்போ ப்ரெஸ் பண்ணுங்க. ஓ, அகலியன் ஸ்பைடர்மேனா இது? Wow, it's nice. Okay mummy, இப்போ குக் பண்ணவா? ஐயா மம்மி குக் பண்ணவா? இப்போ மம்மி குக் பண்ணுறேன். ஓகே மம்மி எடுத்துட்டு தானே வீடியோ உங்களை? சரி. ஓ ஓகே மம்மி, இப்போ மம்மி குக் பண்ணுறேன்.
Yeah.
Okay, thank you.
No cook.
ஏய் நோ குக், மம்மி குக் ஐயா. டேடி வந்து எப்படி சாப்பிடுவார்? அம்மாமி இது நடுவில் வீடியோ எடுத்தா டேடி வந்து சாப்பிடணுமில்ல பிள்ளை. அப்பா வருவார்ல அப்போ வேலையால சாப்பிட. அப்பாவுக்கு லஞ்ச் மேக் பண்ணணும் மம்மி. ஓகேயா? சரி, என்ன இருக்கா ப்ரெஸ்? திருப்பி அகைன். ஓ ஆக்சிடென்ட், ஸ்பைடர்மேன் விழுந்துட்டாரு கீழே. வரையில அப்படி ஓடி. சரி, மாமி குக்கா. Thank you. வெங்காயம் வெட்டிட்டேன். பூடு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இன்றைக்கு ரம்ப இலையும் போட போகிறேன். சோயா மீட் கறிக்கு நல்லா சிக்கன் கறி மாதிரி சோயா மீட்டை வைக்க போகிறேன். இங்கால வாழைக்காய் வெட்டிட்டேன். சோயா மீட் ஊறுது. எண்ணெய் சுட வச்சுட்டு வழமை மாதிரி தான் நல்லெண்ணெய் தான் அப்பளம் பொரிக்கிறேன். அப்பளம் பொரிச்சிட்டு வாழைக்காயும் அதை எண்ணெய்க்குள்ளே பொரிக்க போகிறேன். முதல்ல அப்பளத்தை பொரிச்சு எடுப்போம். வாழைக்காய் பொரிச்சு எடுத்துட்டேன். அதே எண்ணெய்க்குள்ளேயே பெருஞ்சீரகம், கடுகு, வெந்தயம், அது அப்படியே பொரியக்குள்ள வெட்டி வச்ச பூடு, வெங்காயம், கருவேப்பிலை, ரம்ப இலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு, இன்னும் கொஞ்சம் வெங்காயம் போடுவோம். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்க போகிறேன். இங்கால என்னுடைய குட்டி செஃப் பாருங்க. ஆளிக்குட்டி அங்கால போங்கோ. எண்ணெய் பிரண்டும் எல்லாத்தையும் போட்டு அப்படியே பொன்னிறமாக வதக்க போகிறேன். எல்லாம் வதங்கட்டும். வெங்காயம் நல்ல வாசமாக வதங்கி வந்துட்டாரு. ரம்ப இலையெல்லாம் போட்டபடியாக நல்ல வாசமாக இருக்குது, இறைச்சி கறி வைக்கிற மாதிரி. ஆனால் சோயா மீட் கறி தான். இப்போ நான் வெட்டி வச்ச ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழம் அதையும் போட்டு நல்லா வதக்க போகிறேன். நல்லா மசிச்சு வதங்கினா தான் நல்லா இருக்கும் கறி எப்பவுமே. நல்லா மசிஞ்சு வதங்கட்டும். வைக்க போகிறது சோயா மீட் கறி, ஆனால் இறைச்சி கறின்ற சிந்தனையிலேயே கைப்படுகுது. எல்லாம் நல்லா வதங்கிட்டு வந்துட்டாரு. இப்போ நான் ஊற வச்ச சோயா மீட்டை நல்லா புழிஞ்சிட்டு இதுக்குள்ளே போட போகிறேன். புழிஞ்சு புழிஞ்சு தான் போட போகிறேன். இப்போ நான் சோயா மீட்டுக்குள்ளே இருந்த அந்த மசாலா உரைப்புக்கேற்ற மாதிரி எங்கட குழம்பு மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு அப்படியே எண்ணெயில் கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கப் தண்ணி விட போகிறேன்.
பிறகு கொஞ்சம் நேரம் உரைப்பு பார்ப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நான் இப்படியே கூடி உப்பை போட்டுட்டு இப்படியே பிரட்டி போட்டு கூடி சோத்தோட வச்சு சாப்பிட நல்லா இருக்கும். ரைஸோட வச்சு சோறோட வச்சு சாப்பிட. நான் இப்படி குழம்பா தாண்டி வைக்க போகிறேன். உப்பு போட மறந்துட்டேன் பாருங்க. உப்பு கொஞ்சம், உப்பு தேவைக்களவான உப்பு, அதையும் மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கப் தண்ணி விட போகிறேன். டக்குன்னு ஈஸியாக வைக்கலாம். ஒரு 5 to 10 மினிட்டுக்குள்ளே இந்த குழம்பு செமையாக இருக்கும். ஒரு கப் தண்ணி, இவ்வளவுதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி விட்டு கொதிய விட்டுட்டு அப்படியே பிரட்டலா கறியாக வர இறக்கி போட்டு தேசி புளி விட போகிறேன். கறி ரெடி. கடைசியாக நீங்கள் இறைச்சி சரக்கு தூள் கூடி போடலாம். நானும் சொட்டு இறைச்சி சரக்கு தூள் போடுவேன். இதை இப்போ நாங்கள் மூடி விட்டுட்டு கொதிய வைப்போம். இன்றைக்கும் இந்த குக்கும்பர் தான் தயிர் போட்டு சம்பல் போட போகிறேன். இன்றைக்கு சிம்பிளாக தான் சமைக்க போகிறேன். இந்த குக்கும்பரையும் சம்பல் போடுவோம். அங்கால குழம்பு கொதிக்கிறாரு. நான் குக்கும்பரை கட் பண்ண போகிறேன். என்னம்மா ஒன்னது என்ன செய்த நீங்கள்? கட்டிய என்ன செய்த நீங்கள்?
Water.
Water விட்டு நீங்கள் கட்டிக்கு ஏன் பாப்பம்? என்ன செய்த நீங்கள் கட்டிய? ஏன் கட்டிக்கு வாட்டர் விட்ட நீங்கள் கட்டிய? கட்டி பாவம் இல்ல.
Catty happy.
கட்டி ஹாப்பியா? வாட்டர் கொடுத்த நீங்களா கட்டிக்கு குடிக்க? ஆ, ஒரே கட்டி ஆசையாக கிடக்குது. நான் வீட்டுக்குள்ளே வாங்கி வளர்க்க பூனை பயமாக இருக்குது, அது வருத்தங்கள் வந்துடுமோ அப்படின்னு சொல்லிண்டு அதால் சும்மா ஒரு இந்த கட்டி அதை அமர்த்தி விடுங்க. ஒரு இதை செய்ய இதை ப்ரெஸ் பண்ணுங்க, கட்டி ஒர்க் பண்ணும். ஆ, அது ஒர்க் பண்ணும் அந்த கட்டி. அதை வாங்கி கொடுத்து கிடக்காளுக்கு. ஓகே மம்மி, குக்கும்பர் கட் பண்ணிட்டு வாரேன். இப்படி ஆடுங்க, நீங்கள் ப்ளே பண்ணுங்க. குட் பாயா. Yes, walk. Oh, ஏ கட்டி walk.
Stuck.
Mostly இப்படி டாய்ஸுகெல்லாம் அதில் விளையாட விடுறது. இங்கே பாருங்க, டிவி ஆஃப், ஃபோன் என்னோட கையில் இருக்குது, கொடுக்குறதே இல்லை. ஏதாவது ஒரு ப்ளே பண்ணிக்கொண்டே இருப்பார். ஓகே, நீங்கள் ப்ளே பண்ணுங்க, மம்மி வாரன். Good boy.
கறியை பாருங்க எப்படி வந்திருக்கிறாருண்டு. இப்போ நான் ஒரு அரைக்கரண்டி இறைச்சி சரக்கு தூள் போட்டுட்டு அப்படியே பிரட்டி விட்டுட்டு கறியை ஓஃப் பண்ண போகிறேன். என்னென்னா அப்படியே வெக்கைக்கும் வத்திடுவார் கறி. உப்பு உரைப்பெல்லாம் அளவு பார்த்தா நல்ல அளவாக இருக்குங்க வேணும் கறியை. ஜஸ்ட் இப்போ நான் இதை ஓஃப் பண்ண போகிறேன். ஓஃப் பண்ணிவிட்டு தேசி புளி விட போகிறேன். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குது சோயா மீட் கறி. நீங்கள் என்ன சொல்கிறது, விரத காலங்களில் சூப்பராக நல்லா வடிவாக வச்சு சாப்பிட்லாம் சோயா மீட் கறி. நான் இப்போ அடுப்பை ஓஃப் பண்ணுகிறேன். பாருங்க, குக்கும்பரும் வெட்டிட்டேன். பாதி குக்கும்பர் தான் வெட்டினான். வெட்டி போட்டு பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் போட்டு வச்சுக்கேன். குக்கும்பரை சின்ன சின்ன வெட்டினான். இப்போ நான் இதுக்குள்ளே கொஞ்சமாக மிளகுத்தூள் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு அப்படியே வைக்க போகிறேன். நான் சாப்பிடக்கலாம் இதுக்குள்ளே தயிரை போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு சாப்பிட போகணும். இப்போ தயிரை போட்டுனா தண்ணி ஆயிடுவார். அப்போ அதனால் இவரும் வேலைக்கு போயிட்டார். இப்போ டைம் எங்களுக்கு இப்போ தான் பாருங்க, டைம் காட்டணும் உங்களுக்கு. இப்போ தான் நான் சமைச்சிட்டேன். இன்றைக்கு ஒரு கறி மண்டை அடிக்குது எனக்கு சரியா.
Mommy, mommy, mommy.
இப்போ தான் 11:10 நேரம் மத்தியான சாப்பாடு. இன்றைக்கு ஒரு கறியும் ஒரு சோறும். என்ன ஐயா என்ன
Another one.
என்ன அதவன் பெயிண்டோ அடியுங்கோ, நீங்கள் படிக்குங்கோவன் அடிச்சு அதவன் எங்கே போயிட்டுது?
Another one.
இங்கே பாருங்க, படிக்கிற ஆளை பாருங்க, புக்ஸ் எல்லாம் எடுத்து. ஏனெண்டா எனக்கு கொஞ்சம் மண்டை அடிக்குது, தலை பயங்கரமாக இடிக்கிச்சு கொண்டு இருக்குது. அப்போ ஒரு கறியும் ஒரு சோறும் தான்.
It's hiding. I'm hiding, dirty, hiding, dirty.
சாப்பிடக்குள்ள நான் வீடியோவை தொடர்றேன். சாப்பிடக்குள்ள பார்ப்போம்.
Mommy, mommy, hiding, dirty. Hiding.
என்ன ஹைடின்
Huh.
நீங்கள் இருந்து புக்ஸ்.
Joey, Joey.
ஓ சரி, அம்மா வாரன், அம்மா பிள்ளையோட விளையாட வாரன். ஓகே, கீழே போடுங்க. அம்மா பிள்ளைக்கு காரெல்லாம் மேக் பண்ணி ஹவுஸ் எல்லாம் மேக் பண்ண வாரன். மம்மியோட விளையாட வாரன். ஓகே, விளையாட வச்சுட்டோம். நல்ல சுட சுட சோயா மீட் பிரட்டல் கறி, வாழைக்காய் பொரியல், குக்கும்பர் சம்பல். கடைசியாக குக்கும்பர் சம்பலுக்கு தயிர்.
Come on, Eddie.
ஓ ஓ பருப்பு பருப்பு குக்கும்பர்.
Come on.
எஸ் குக்கும்பர்.
Come on.
ஐயா குக்கும்பருக்கு நான் தயிர் போட்டு.
Chicken.
No chicken ஐயா, it's a soya meat. Oh mummy chicken கறின்னு தான் சொல்லி வச்சேன் நான் கறி.
Sorry. No chicken.
நைஸ் சிக்கன் கறி. சிக்கன் கறியா பார்த்தீங்களா பிள்ளைய பார்த்துட்டு.
Chicken.
குக்கும்பருக்கு தயிர் கடைசியாக போட இல்லை, சும்மா பெப்பரும் மிளகுத்தூளும் போட்டு பிரட்டிட்டேன். பருப்பு கறி ஓ அகலியனுக்காக அம்மா பருப்பு கறி வச்சேன் நான்.
Iron, iron, iron. Iron, iron.
ஓ அகலியனுக்காக அம்மா பருப்பு கறி வச்சேன் நான். ஓகே, அதோட நல்ல அப்பள பொரியல், வடகம். வாங்கோ சாப்பிடுவோம். தானம் வைக்கிறார் பாருங்க. சாப்பிட போறணுங்க. என்னங்க பெட்ல இருந்து சாப்பிட்றேன்னு நினைக்காதீங்கோ. நான் காலையில வீடியோ எடுக்கல, இன்ட்ரோ எடுக்க மறந்துட்டேன். இப்பதான் இன்ட்ரோ எடுத்தேன்னா அவ எல்லாம் சமைச்சிட்டேன்.
Back, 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 back.
ஓ இவருக்கு இப்ப 3 மணி டைமுங்கோ.
Iron, iron, iron.
அகலி எரிஞ்சிருக்கிறாரு. பெட்ல கொண்டு சாப்பிட்றேன்.
Iron, iron.
ஓ அகலி எனக்கு காட்டுறேன் அம்மா. பெட்ல கொண்டு வந்து சாப்பிட்றேன். ஏனெண்டா இவரை நித்யாக கொண்டு வந்து நான் பால் எல்லாத்தையும் கரைச்சிட்டு ஆள் நித்யா இருந்தால் நான் மேலே வர டக்குன்னு வேறங்க விபூதி ஒளிம்பி நிற்கிது.
Stop it,
நான் பெட்ல இருந்து சாப்பிட்டுட்டு இவரை அப்படியே நித்தியாக போறேன். எனக்கும் பசிக்குது. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தாங்கோ. நான் உங்க கௌஷிய நகலியன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். பின்னிரம் நான் மேபி பருப்பு வடை சுட போறேன். அதை தவிர நாளைக்கு போடுவேன்னு நினைக்கிறேன். மறக்காம அதையும் பாருங்க. Okay, bye bye.
Bye bye.
<laughs> Bye bye. Thank you.
Bye bye.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
Bye bye.
ஓ பாய் பாய். ஓ எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்க. உங்களோட பெரியம்மா, பெரியப்பா, சித்தா, சித்தி எல்லாரும், மாமாக்கள், மாமியாக்கள், என்ன பிள்ளைடா எல்லாருமே. Okay, bye.
What's that?